Hello friends, welcome to Kothai lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் அடை. நார்மலாக நம்ம எல்லா வீட்லேயுமே அடை செய்வோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி இதில் சுரக்காயையும் நம்ம ஆட் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடை செஞ்சு காட்ட போகிறோம். இது நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி அப்பப்போ செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ நீங்களும் வந்து இந்த முறையை பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சி போகும். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு சீக்கிரமாக அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்யறதுக்கு ஒரு முழு சைஸு சுரக்காயை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மாவுக்கு நம்ம என்னென்ன ரெடி பண்ணணும் அப்படின்னா புழுங்கல் அரிசி இருக்குங்க இல்லையா? ஸோ இட்லிக்கு நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ அந்த புழுங்கல் அரிசியை ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கணும். அடுத்தது துவரம் பருப்பு 50 கிராம், கடலப்பருப்பு 50 கிராம். ஸோ இது மூணையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு நம்ம வந்து ஊற வைக்கணும். ஸோ ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாவாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த சுரக்காயை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் அதோட தோலை வந்து செத்தி எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு அதை ரெண்டாக அரிஞ்சு ஸோ அதில் இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற விதை இருக்கும்ல இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா துருவிக்கணும். நார்மலாகவே கேரட்லாம் நம்ம வந்து துருவி போடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த சுரக்காயையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஃபுல்லாக அதை வந்து துருவி எடுத்து ஸோ இப்போ ஃபுல்லாக நம்ம சுரக்காயை துருவி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் இது இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது இது கூட நம்ம ஆட் பண்ணுறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 9 எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகாய் ஒரு 10. ஸோ வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ இது எல்லாமே நம்ம வாசனைக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ இதை மாவோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது மசாலா ஐட்டம்ஸ் நம்ம என்னென்ன இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் 2 டீஸ்பூன், பெருஞ்சீரக பொடி 3 டீஸ்பூன், ஜீரக பொடி 3 டீஸ்பூன், மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரைச்சி வச்சுருக்க அந்த மாவோட சேர்த்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து அடுப்பில் தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம்.
ஸோ எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த அடமாவை ஒரு கரண்டி எடுத்து அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதை கையால் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்மளால் கை சுடாத அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம மெலிசாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த அடையை வந்து கையாலே தட்டி விட்டுக்கலாம். ஸோ தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நம்ம வந்து சுற்றி வந்து லைட்டாக அந்த கிறிஸ்பிக்காக நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு 2 நிமிஷம் கழித்து ஸோ நம்ம மறுபடியும் திருப்பி போடும்போது அது கிழியாத அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். ஸோ வெந்த பிறகு நம்ம தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்து கிழியாது. ஸோ அப்போ மறுபடியும் திருப்பி போட்டுட்டு இந்த சைடில் ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் வந்து விட்டுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம திருப்பி போட்ட பிறகு அதை நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு அதில் இருக்கிற வெங்காயம், அதை தாண்டி இருக்கிற அந்த மாவு, சுரக்காய் எல்லாமே நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்து போகும். ஸோ மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் அதை வந்து பெரட்டி போடணும். நல்லா அழுத்தி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெந்து போயிடும். ஸோ அதே மாதிரி ஒரு 2 டைம்ஸ் நம்ம திருப்பி திருப்பி போட்டு மறதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து தட்டில் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். And thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.